Good morning friends. கர்மயோகியின் அருளமுதம் fourth chapter அன்பர்கள் வழிபாடு நேற்றைய தொடர்ச்சி. பொதுவான சமர்ப்பணம் நாம் எடுத்துக்கொண்டோமேனால் நம் அனைத்து செயல்களும் கதவை திறப்பது, ஒருவருக்கு இல்லை என்பது மற்றவருக்கு உடன்படுதல், சாப்பிடுதல், பேங்கில் பணம் போடுதல், பேப்பர் படித்தல், ப்ரமோஷனுக்கு விண்ணப்பம் போடுதல் ஆகிய அனைத்து செயல்களையும் சிறியவை பெரியவை எல்லாவற்றையும் ஆத்மாவுக்கு சமர்ப்பணம் செய்து பின்னர் செய்தல் என்று பொருள். அப்படி செய்வதால் மனிதனுடைய ஈகோ அகந்தை விலகி ஆன் ஆன்மாவின் ஆதிக்கம் நம் முழு வாழ்க்கையும் சூழ்ந்து கொள்ளும். இது சிறப்பு. அச்சிறப்பின் மூலம் அன்னை பெருவாரியாக செயல்படுவார். இம்முறை ஒரு வகையில் எளிமையானது. சமர்ப்பணம் செய்த பின் சில சமயங்களில் நம் அறிவின்படியே நடக்க வேண்டியிருக்கும். சில சமயங்களில் நம் விருப்பத்தை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். மற்ற சமயங்களில் நம் விருப்பத்திற்கு மாறாக நடக்க வேண்டியிருக்கும். என்றாலும் பொதுவாக சமர்ப்பணத்தை மேற்கொள்வது எளிது. வேறொரு வகையாக பார்த்தால் கடினமானது. எல்லா செயல்களையும் தவறாத சமர்ப்பணம் செய்ய வேண்டியிருப்பதால் சமர்ப்பணத்தை பூரணமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதால் கடினம் என்றாகும். ஒரு செயலை சமர்ப்பணம் செய்யும் பொழுது அது சம்பந்தப்பட்ட எண்ணம், உணர்வு, செயல் மூன்றையும் சமர்ப்பணம் செய்வதே முறை. அந்த முறையை குறிப்பான சமர்ப்பணம், பிரச்சனையை சமர்ப்பணம் செய்தல், வாய்ப்பை சமர்ப்பணம் செய்தல் ஆகியவற்றில் எடுத்துக்கொள்கிறோம். பொதுவான சமர்ப்பணம் என்பதால் செயலில் செயல்
செயலில் செயல் பகுதியை மட்டுமே சமர்ப்பணம் செய்வதை இங்கு கருதுகிறோம். அந்த வகையில் இது எளிது. வாழ்வின் எல்லா செயல்களையும் தழுவுவதால் கடினம். அகலம் கருதுதல் கடினமான முறை. ஆழம் கருதுதல் எளிமையான முறை.